Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இரு வரங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க உள்ளது. அதை யாரிடமும் சொல்லாதே. உனக்கான ரகசியத்தை அப்பா நான் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்வில் தோல்விகளை கடந்து லட்சியத்தை அடைய வேண்டுமெனில் உன் சாயப்பா நான் சொல்வதை கேள். தெரிந்த அறிவோடும், அதாவது தெளிந்த அறிவோடும் விழிப்போடும் பேராசையாய் நிறை மனமாகவும் சிந்தனை பொறுமையாகவும் கடன் பற்றி ஈகையாகவும் முறையற்ற பால் வீழ்ப்பாய் கற்பகாகவும் தாழ்ந்த மனப்பான்மையை நேர்நிறை உணர்வாகவும் வஞ்சகத்தை மன்னிப்பாகவும் தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திற்கும் பிற்காலத்திற்கும் அறிவின் உடல் உணர்ச்சிக்கும் வருத்தம் எழாத அளவிலும் முயற்சியிலும் முறையிலும் செயல் ஆற்றினால் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைந்து இன்பமாக வாழலாம். உன்னுடைய முக்கிய குறைபாடு எதுவென்றால், நீ யோசித்து தீர்க்கமாக எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு பதிலாக மீண்டும் அதை பற்றி ஆலோசித்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கின்றாய் என்பதுதான். நீ ஒரு முடிவை எடுத்து விட்டாய் என்றால் அதை தீர்க்கமாக நம்பு. நான் எடுத்த முடிவு சரியாகத்தான் இருக்கும் என்பதை நீ முதலில் நம்பினால்தான் மற்றவர்களும் அதை சிறிது சிறிதாக நம்ப தொடங்குவார்கள். நீயே உன்னை நம்பவில்லை என்றால் வேறு யார் உன்னை நம்புவார்கள்? நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என எடுத்துக்கொள். கவலை கொள்ளாதே, நம்பிக்கையோடு செயல்படு. அப்பா நான் இருக்கின்றேன் உனக்காக. என் குழந்தையே, சாயப்பா என்னோடு இருக்கிறார். அவர் எனக்கு நிச்சயம் உதவுவார். நான் பாபாவை மட்டுமே நம்பி இருக்கின்றேன் என்று அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. இதுவே சாய்பாபாவின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும். அப்படி உனக்குள் நீ சொல்லிக்கொண்டால் உன் வாழ்க்கையில் வெற்றியை நிச்சயம் ஏதுவாய். உனக்கான இரு வரங்கள் உனக்கு ஒரு வெற்றியும் உனக்கான ஒரு நற்செய்தியும் கொண்டு வந்துள்ளேன். நீண்ட நாட்களாக நீ போராடிய ஒரு விஷயம் அதிசயத்தில் முடியப் போகிறது. அது உனக்கான வெற்றி வாய்ப்பாக இருக்கப் போகின்றது. இன்று இரவுக்குள் நீ ஏதாவது ஒரு நற்செய்தியை உன் காதில் கேட்கப் போகின்றாய். அதுவும் நீ நீண்ட நாட்களாக எதிர்நோக்கிய இடத்திலிருந்து அந்த நல்ல செய்தி உன் செவிகளில் கேட்கும். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் உன் சாயப்பா நான் அகற்றிவிட்டேன். இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது.
நீ நம்பிக்கையோடு முயற்சி செய், நீ நினைத்தது நடக்கும். உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் உன் சாயப்பா நான் அறிய மாட்டேன் என்று நினைத்தாயா? அனைத்தும் நான் அறிவேன். அனைத்தும் நன்மையாகவே நடக்கின்றது. விரைவில் புதிய அத்தியாயம் ஒன்று உன் வாழ்வில் நடைபெறும். உனக்கு பிடித்த ஒன்றையும் தரப்போகின்றேன். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே குழந்தையே. நான் சொன்ன அந்த இரண்டு வரங்களும் உனக்கு கட்டாயம் நடந்தே தீரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.